மதுரையில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு உள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். படிக்கட்டு இல்லாமல் மலை மீது ஏறிவிடக்கூடாது என்பதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட மேரி காடுகள் கொண்டு மலையை சுற்றி தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இந்து அமைப்பினர் மற்றும் அதன் ஆதரவு அமைப்பினர் திருப்பரங்குன்றம் கோவில் முன்பு நடத்தவுள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ள நிலையில் மதுரையில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இரண்டு படி பாதைகளிலும் மற்றும் மலை மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மலை மீது சென்று வழிபாடு நடத்துவதற்கு இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு அனுமதி உள்ள நிலையில் அங்கு வருபவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்டவற்றை சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர்.